வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலே வீதிகளை மறித்து போராட்டம் நடத்தியதன் மூலம்தான் ஜனாதிபதியானார், sumanthiran தெரிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தொடர்பாக உண்மையான நீதியை சட்டத்திற்கு முன் நிறுத்துவோம், இளங்குமரன் எம்பி தெரிவிப்பு. பிள்ளையானின் சதியால் சிறையில் இருக்கும் தாய் விடுதலைக்கு உதவுங்கள், ஜனாதிபதியிடம் உருகிய மகள். இறுதி உயிர்த்த ஞாயிறு செய்தியில் காசாவின் நிலை குறித்து கவலை வெளியிட்டார் பாப்பரசர். தொடர்வன விரிவான செய்திகள். வீதிகளை மறித்து போராட்டம் நடத்தியதன் மூலம்தான் ஜனாதிபதியாக வந்தவரே ரணில் விக்ரமசிங்க. அவரின் வருகைக்காக வீதியில் போராட்டம் நடத்தியதற்காக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணியும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளருமான எம் ஏ sumanthiran தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மயிலத்தமடு மாதவனை பண்ணையாளர்களின் பிரச்சினை தொடர்பான நீதி கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சந்தேக நபர்களுக்கு எதிரான வழக்கு நேற்று தீர்ப்புக்காக ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் எட்டாம் தேதி மட்டக்களப்பு செங்கலடி பகுதிக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வருகையின் போது கொம்மாந்துறை பகுதியில் மயிலத்தமடு மாவனை மேய்ச்சல் தரை பிரச்சினைக்கு தீர்வு கோரி வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என்ற குற்றச்சாட்டில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பண்ணையாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க உறுப்பினர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட முப்பது சந்தேக நபர்களுக்கு எதிரான வழக்கு விசாரணை நேற்று ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்ற நீதிபதி மதுஜலா கேதீஸ்வரன் முன்னிலையில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையானது கட்டளைக்கு முப்பதாம் திகதி ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. நேற்றைய வழக்கு விசாரணையில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ sumanthiran ஆயராகி வழக்காடியிருந்தார். இதன்போது ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரனால் சமர்ப்பணம் முன்வைக்கப்பட்டது. அவரது சமர்ப்பணத்தின் போது குறித்த வழக்கானது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வருகை தந்த போது அதற்கு எதிராக போராட்டம் நடத்தியதாக வழக்கு போலீசாரினால் ஏறாவூர் நீதிமன்றத்தில் முப்பத்தி ஆறு பேருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட போது நீதவான் நீதிமன்ற நீதிபதியினால் முறையான ஆதாரங்கள் வழங்காமல் தள்ளுபடி செய்யப்பட்டது. இது தொடர்பான வழக்கு மீண்டும் அதே தகவலுடன் போலீசாரினால் புதிய வழக்கு முப்பது பேருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்கள், போராட்டத்தில் கலந்து கொள்ளாதவர்களும் இணைக்கப்பட்டு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த வழக்கின் நீதிபதி இடமாற்றத்தினால் சென்ற நிலையில் அவரின் கட்டளை ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் குற்றப்பத்திரம் ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டு வழக்கு நடத்தப்படுகின்றது. தேசிய நெடுஞ்சாலைகள் சட்டத்தின் கீழ் மக்கள் போக்குவரத்தை தடுத்தார்கள் என்ற குற்றச்சாட்டே முன்வைக்கப்பட்டுள்ளது. வீதியை மறித்து போராட்டம் செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டு ஒரு வினோத குற்றச்சாட்டு. ஏனென்றால் ரணில் விக்ரமசிங்க இங்கு வரும்போதுதான் அப்படி செய்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் தலைநகரில் பல இடங்களில் வீதியை மறித்து போராட்டம் நடத்தியதால் தான் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க வந்தார். உயிர்த்த ஞாயிறு தொடர்பான உண்மையான நீதியை சட்டத்திற்கு முன் நிறுத்துவோம் என பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் கிளிநொச்சி அலுவலகத்தில் நேற்றைய தினம் ஊடக சந்திப்பு நடைபெற்றது. இதன்போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் மருங்கன் மோகன், கரைச்சி பிரதேச சபையின் பிரதான வேட்பாளர்கள் சபாரட்னம் ஆகியோர் குறித்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டனர். உயிர்த்த ஞாயிறு தொடர்பாக நாங்கள் நீதியை பெற்றுத்தர மாட்டோம் என்று பலர் கூறுகின்றனர். ஆனால் உண்மையான நீதியை சட்டத்துறை மூலம் பெற்றுக் கொடுப்போம். அதற்கான அறிக்கையை பாதுகாப்பு அமைச்சர் சமர்ப்பித்துள்ளார். அதற்கான பூர்வாங்க வேலைகள் நிறைவு பெற்றுள்ளன. வெகு விரைவில் குற்றவாளிகள் மக்கள் முன் நிறுத்தப்படுவார்கள். நாங்கள் கூறிய அனைத்தையும் செய்வோம். ஊடக சுதந்திரம் மறுக்கப்பட்டிருக்கின்றது. அப்பொழுது பல தமிழ் அரசியல்வாதிகளும் உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். அதுவும் வெளிவரும் எனவும் ஈஸ்டர் தாக்குதல் அரசியலுக்காக செய்யப்பட்டது எனவும் தெரிவித்தார். மேலும் மக்களின் கருத்தும் எமது கருத்தும் உள்ளது. அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்காக மக்களை எவ்வளவு பகடைக்காய்களாக பயன்படுத்தினார்கள். இந்த மக்களுக்கு நியாயத்தை கூற வேண்டிய தேவை இருக்கின்றது. அது வெகு விரைவில் வெளிவரும் என அவர் தெரிவித்துள்ளார். அரசியல் காரணங்களுக்காக சிறையில் இருக்கும் தனது தாயாரான தயாபரராஜ் உதயகலாவை அவரது உடல் நலம் கருதியும் சிறுவர்களான எமக்கு நலன்கள் கருதியும் சிறையிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை ஜனாதிபதி ஏற்படுத்தி தர வேண்டும் என குறித்த பெண்ணின் மகள் டிலானி தயாபரராஜ் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று தனது பேத்தியாரான அருணோதயராஜ் ரஜினியுடன் ஊடக சந்திப்பை முன்னெடுத்திருந்த போதே அவர் இவ்வாறு கோரிக்கை விடுத்திருந்தார். சர்வ மக்கள் கட்சியின் உருவாக்கத்தால் பிள்ளையானுடன் ஏற்பட்ட முரண்பாடுகளால் தந்து தாயார் தண்டனை கைதியாக சிறையில் இருக்கின்றார். எமது தாயார் அரசியல் சூழ்நிலை காரணமாக சிறையில் இருப்பதனால் நான்கு சகோதரர்களும் பாட்டியின் பராமரிப்பில் தற்போது பல அசௌகரியங்களை சந்தித்து வருகின்றோம். இந்த நேரம் சிறையில் இருக்கும் எமது தாயார் குற்றம் செய்யாது சிறையில் இருப்பதால் பல்வேறு உடல் உபாதைகளுக்கும் மன உளைச்சலுக்கும் உள்ளாகி மருத்துவ வசதி கூட கிடையாத நிலையில் இருக்கின்றார். இந்த நிலை அவரது உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. அந்த வகையில் எமது குடும்ப நிலையையும் பிள்ளைகளான எமது நிலையையும் கருத்தில் கொண்டு தாயாரை மனிதாபிமான நடவடிக்கையாக விடுவிக்க ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சமூக ஊடகங்களில் பரவி வரும் போலியான கடிதம் தொடர்பாக போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். இதன்படி இவ்வாறு தவறான தகவல்களை பரப்பும் நபர்களுக்கு எதிராக தேவையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கணனி குற்ற தலைமையகம் என குறிப்பிட்டு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பெயரையும் போலியாக தயாரிக்கப்பட்ட கையொப்பத்தையும் உள்ளடக்கி ஆங்கில மொழியில் தயாரிக்கப்பட்ட கடிதம் ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் எவையும் சட்டப்பூர்வ அடிப்படையற்றவை எனவும் ஒன்றுக்கொன்று பொருந்தாதவாறு வார்த்தைகளை பயன்படுத்தி இலங்கை தேசிய இலச்சினை, இலங்கை உயர் நீதிமன்ற இலச்சினை மற்றும் இலங்கை போலீஸ் அதிகாரப்பூர்வ இலச்சினைக்கு ஒத்தவாறு இலச்சினைகள் அச்சிடப்பட்டு தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் அவதானித்துள்ளனர். இந்த கடிதம் அனுப்பப்பட்டதாக குறிப்பிடப்பட்ட cyber crime head Colombo Sri Lanka என்ற பெயரில் இலங்கையில் எந்த ஒரு நிறுவனமும் இல்லை எனவும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ள பதவிகள் அல்லது விடயங்கள் இலங்கை போலீசாரால் வெளியிடப்படாத தவறான மற்றும் திரிக்கப்பட்ட தகவல்கள் எனவும் இலங்கை போலீசார் பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளனர். இது திட்டமிட்டு மிகவும் திட்டமிடப்பட்ட முறையில் இலங்கை போலீசாரை அவமதிப்பதற்கும் பொதுமக்களை தவறாக வழி நடத்துவதற்கும் உருவாக்கப்பட்ட கடிதம் என அவதானிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையினால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்ற பழைய நீர் விநியோக திட்டங்களை ஆசிய அபிவிருத்தி பிரதிநிதிகள் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளனர். கிளிநொச்சிக்கு விஜயம் செய்த ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பிரதிநிதிகள் குழுவினர் பளையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்ற குடிநீர் விநியோக நடவடிக்கைகளை பார்வையிட்டதோடு பொதுமக்களுடன் கலந்துரையாடலிலும் ஈடுபட்டனர். ஆசிய வங்கி பிரதிநிதிகளுடன் தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையின் அதிகாரிகளும் விஜயம் மேற்கொண்டிருந்தனர். பளை பிரதேசத்தில் பெரும்பாலான பகுதிகளின் நீர் குடிப்பதற்கு பொருத்தமற்ற நீராக காணப்படுவதோடு வறட்சி காலத்தில் குடிநீர் உட்பட நீர் தேவைகளுக்கு நெருக்கடியும் ஏற்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் தேசிய நீர் வளங்கள் வடிகால் அமைப்பு சபையால் மேற்கொள்ளப்படுகின்ற குடிநீர் விநியோக நடவடிக்கைகள் பொதுமக்களின் நீர் நெருக்கடிகளை தீர்ப்பதாக அமைந்துள்ளதாக தெரிவித்த மக்கள் பல பிரதேசங்களுக்கு தற்போது வரை நீர் விநியோக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டினார்கள். எனவே இவ்விடயம் தொடர்பில் தேசிய நீர் வளங்கள் வடிகால் அமைப்பு சபையுடன் தொடர்பு கொண்டு வினவிய போது பளை பிரதேசத்திற்கான நீர் விநியோக நடவடிக்கைகள் படிப்படியாக ஆரம்பிக்கப்பட்டு வருகின்றது. எனவே பொதுமக்கள் குழாய் வழி நீ குடிநீரை பெற்றுக் கொள்வதற்கு அலுவலகத்துடன் தொடர்பு கொண்டு விண்ணப்ப படிவங்களை பெற்று அதனை பூர்த்தி செய்து வழங்கி உரிய கட்டணத்தை செலுத்துவதன் மூலம் நீர் இணைப்பை பெற்றுக் கொள்ள முடியும் என தெரிவித்துள்ளனர்.
கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பளை பொது சந்தைக்கு செல்லும் பிரதான நுழைவாயிலில் இருபுறமும் மணல் கொட்டப்பட்டு பரவி காணப்படுவதனால் மக்கள் சந்தைக்கு சென்று மரக்கறிகள், மீன் இறைச்சி என்பவற்றை கொள்வனவு செய்ய மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். பளை பொது சந்தை கட்டட தொகுதியானது தினம் தினம் மக்கள் வருகை தரும் முக்கிய இடமாக இருப்பதுடன் மீன் சந்தை மற்றும் மரக்கறி சந்தை என்பன அருகருகே காணப்படுகின்றன. இதனால் மக்கள் தமது அதிகளவான வருகையை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சந்தை உட்செல்லும் இருபுற பாதைகளிலும் மணல் கொட்டப்பட்டு பரவி காணப்படுவதனால் தமது அன்றாட செயற்பாடுகளை செய்ய மிகவும் சிரமப்பட்டு வருவதாகவும் மற்றும் முச்சக்கர வண்டி, மோட்டார் சைக்கிளில் வருபவர்கள் தாம் தமது வாழ்வாதார நடவடிக்கைகளுக்காக தினமும் வரும் கட்டாயத்தில் இருப்பதாகவும் இவ்வீதியானது இவ்வாறே தொடர்ந்து காணப்படுவதால் தமது வாகனங்கள் இலகுவில் பழுதடைவதாகவும் தமது ஆதங்கத்தை தெரிவித்துள்ளனர். பரிசுத்த பாப்பரசர் தனது இறுதி உயிர்த்த ஞாயிறு செய்தியில் காசாவில் காணப்படும் மிக மோசமான மனிதாபிமான நிலையை கடுமையாக கண்டித்துள்ளார். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் நேற்று தனது எண்பத்தி எட்டாவது வயதில் காலமானார். இதேவேளை அவர் தனது நேற்றைய உயிர்த்த ஞாயிறு தின செய்தியில் காசாவில் காணப்படும் மிக மோசமான மனிதாபிமானமற்ற நிலையை கண்டித்துள்ளார். அவரது உதவியாளர் ஒருவரால் வாசிக்கப்பட்ட அந்த உரையில் பரிசுத்த பாப்பரசர் காசாவில் உடனடியாக யுத்த நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். மருத்துவர்களின் ஆலோசனைகள் காரணமாக உயிர்த்த ஞாயிறு ஆராதனைகளில் கலந்து கொள்ளாத போதிலும் நேற்று முன்தினம் பாப்பரசர் சென்ட் பீட்டர்ஸ் பெலிசிக்காவில் மேற்பகுதியில் சிறிது நேரம் தோற்றமளித்தார்.